Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பலன்களுடைய வரிசையில் நம்ம இப்போ அடுத்த பார்க்க போகிறது துலாம் ராசி. துலாம் ராசிக்கான பலன்கள் இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசியிலேயே வந்து இந்த ஆண்டு பிறக்குது. உங்களுடைய நான்காம் வீடான மகர லக்கணத்தில் வந்து விசுவாவசு ஆண்டு பிறக்குது. அது ஒரு பெரிய நன்மை. அதுக்கு அடுத்தடுத்து ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியில் வந்து உங்களுக்கு இது வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு போகிறார். உங்களுக்கு லாபங்களை நிச்சயமாக அள்ளி தருவார். அதுக்கு அடுத்தது வந்து 6ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் 5ஆம் இடத்துக்கு வர, எல்லாத்தையும் விட ரொம்ப மோசமாக அஷ்டமத்தில் குரு இருந்தார். 8ஆம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு வந்து வேலைக்கு சாப்பிட முடியாது, ஒரு நிம்மதி இல்லை, ஒரே அலைச்சல், எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாத மாதிரியான ஒரு மனநிலை எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த 9ஆம் இடத்து குரு உங்களுக்கு வந்து 3, 6க்கு அதிபதியான குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு போகிறார். துலாமுக்கு வந்து அவர் ரொம்ப யோகமானவரும் கிடையாது, ரொம்ப பாவியும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து ஒரு சமமானவர், சம அளவு வந்து ஒரு தன்மையுடைய வந்து சுக்கிரனும் குருவும் சம பங்கு வகிப்பாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து பகைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் வந்து சுக்கிரனுக்கு குரு பகை கிடையாது, குருவுக்கு சுக்கிரன் பகை கிடையாது. ரெண்டு பேரும் சமமான ரெண்டு ராஜா மாதிரி. அவர் அசுர குரு, இவர் தேவர் குரு. அது மாதிரி வந்து ரெண்டு பேருமே நல்லவங்க தான். ரெண்டு பேரும் சம பலத்தோட இருப்பாங்க. அது மற்றவங்களுக்கு வந்து அது கீழே இருக்கிறவங்களாம் அவங்களுக்குள்ள போட்டி உருவாக்குவாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு யதார்த்தமான உண்மை. ஸோ அந்த குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல போகிறாரு. ஸோ இந்த 9ஆம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு தைரியம், வீரியம், பராக்கிரமம், சகாயஸ்தானத்துக்கான அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு நிறைய சகாயங்களை தருவார். 6ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் 9ஆம் இடத்துல போகும்போது வந்து பூர்வீக சொத்து, அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதனால் கோர்ட்டு வழக்கு வில்லங்கம் அது வந்து சரியாகும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். பூர்வீக சொத்தால் கிடைக்கக்கூடிய பங்கு தொகைகள் கையில் வரும். அதில் ஏதாவது வந்து பங்காளிக்குள்ள பிரச்சனை இருந்துச்சுனாக்கா அது வந்து சுமூகமாக மாறும். தெய்வ அருள் கிடைக்கும். குலதெய்வ அருளால் வந்து உங்களுக்கு லாபங்கள் பெருகும். ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த 11ஆம் இடத்துல கேது பகவான் அந்த வீட்டதிபதி உச்சம் பெறார். இந்த ஆண்டு பிறக்கும்போது அவர் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல வந்து உச்சம் பெறார். உங்களுக்கு துலாம் ராசிக்கு உச்சம் பெறக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். கூட வந்து ராகு சேர்றார். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகுவே வந்து குருவுடைய பார்வை பெற போகிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அது மூலியமாக கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், புதையல் யோகம், அந்த மாதிரி லாட்ரி யோகம் மாதிரி வந்து திடீர் வரவுகள், முன்னோர்கள், தன்னுடைய சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள், பாட்டன் வழி உறவுகள் மூலியமாக கிடைக்கும். ரொம்ப நாளாக வராமல் இருந்த ஆதாயங்கள் எல்லாமே கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து புத்திரர்கள் வழியில் வந்து யோகம் கிடைக்கும். புத்திரர்களுக்கான கல்வி, வெளிநாட்டு வாய்ப்பு, வர்த்தகம் எல்லாமே நல்லா இருக்கும், அற்புதமாக இருக்கும். இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து எல்லா வகையிலுமே வந்து 9ஆம் இடத்து குரு யோகங்களை தருவார். ஏன்னா துலாம் ராசியே வந்து குரு பகவான் பார்க்குறார். 3ஆம் இடமான தனுசை வந்து 7ஆம் பார்வையாலும், 5ஆம் இடமான கும்பத்தை குரு பகவான் 3 பார்வையுமே வந்து ஸோ வந்து ராசி 3ஆம் இடம் 5ஆம் இடம் இது மூன்றுமே வந்து வலுப்பெறுகிறது. அதனால் வந்து உங்களுக்குள்ளவே வந்து தன்னம்பிக்கை நிறைய வரும். எல்லாத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றப்பொழிவே வந்துட்டு இவரால் எதுவும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவீங்க. அதுக்கான வித்திரல் கூடிய ஆண்டாக இது ஆண்டு இருக்கும். எல்லா முயற்சிகளும் நிச்சயமாக வெற்றி பெறும். அதுக்கான தைரியத்தையும் துணிச்சலையும் குரு பகவான் நிச்சயமாக தருவார். அதற்கான லாபங்களை கேது பகவான் தருவார். அதுக்கு ஒத்துழைப்பாக வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய முன்னோர்களும் உங்களுடைய குழந்தைகளும் பிள்ளைகளும் வாரிசுகளும் உறுதுணையாக இருப்பாங்க. எல்லா வகையிலையும் ஏற்றம் தரும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். 5ஆம் இடத்துல இருக்கும்போது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் சிறிய மனஸ்தாபங்கள் வரலாம். அது மட்டும்தான் கொஞ்சம் மைனஸு. பிள்ளைகள்கிட்ட அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. பிள்ளைகள்கிட்ட உங்களுடைய கொள்கைகளை திணிக்காதீங்க. உங்களுடைய விருப்பங்களை பிள்ளைகள் மேலே நீங்கள் திணிக்கும் போது வந்து அது உங்களுக்கு கொஞ்சம் மனஸ்தாபங்களையும் உங்களுக்குள்ள ஒரு சின்ன மனக்கசப்புகளையும் அது ஏற்படுத்தும். ஸோ மற்றபடி அவங்க ஸ்போர்ட்டிவாக அவங்க வழியிலே நீங்கள் போக விட்டீங்கன்னா உங்களுக்கு அது மூலிமா நன்மைகளும் வெற்றிகளும் தேடி வரும். இதுதான் வந்து உண்மை. ஸோ இந்த ஆண்டுகள் துலாம் ராசிக்காரர்கள் பிள்ளைகளிடம் அதிக நம்பிக்கையும் உங்களுடைய எண்ணங்களை அவங்க மாதிரி திணிக்காமல் இருந்தீங்கனாலே வந்து உங்களுக்கு இறையருளும் லாபங்களும் தனவரவும் நிச்சயமாக கிடைக்கும் சொல்லி நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.